இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது விடுகதைகள்
விடுகதைகள்.
பகுதி 42. 30 விடுகதைகள் கேட்க போறேன். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு 10 வினாடி நேரம் இருக்கும். 10 வினாடிக்கு அப்புறம் விடை உங்களுக்கே தெரிய வரும். இப்ப விடுகதையை சொல்லவா? எனக்கு 5 விரல்கள் உண்டு, ஆனால் இரத்தமும் சதையும் இம்மியும் இல்லை. நான் யார்? கையுறை. மெல்லியதாயிருக்கும், தண்ணீர் மேலே மிதக்கும், 1000 பேர் சேர்ந்தாலும் அதை தூக்க முடியாது. அது என்ன? நீர்க்குமிழி. என்னிடம் ஒரு தாள் உண்டு, மடிக்க முடியாது. ஏராளமாய் பணம் உண்டு, எண்ண முடியாது. கண்ணைக் கவரும் மாம்பழம் உண்டு, கடிக்க முடியாது. பளபளக்கும் வைரம் உண்டு, பார்க்க முடியாது. நான் யார்? வானம், நட்சத்திரங்கள், நிலா, சூரியன். ஒல்லியாய் இருப்பவராம், ஒற்றை கண்ணுடையவராம், உடம்பிலே பட்டாலோ உஸ் என்று கத்திடுவார். அவர் யார்? ஊசி. முன்னால் போனால் எவரையும் காட்டும், முதுகை உரித்தால் எதையும் காட்டாது. அது என்ன? கண்ணாடி. விடிந்தவுடனே வேலை செய்வாள், வேலை இல்லையேல் மூலையில் நிற்பாள். அவள் யார்? துடைப்பம். 1000 தடவை ஆடினாலும் அயராத பெண்கள். அவர்கள் யார்?
கண் இமைகள். உன்னை வந்து அமுக்கும், ஆனால் உனக்கு தெரியாது இருக்கும். அது என்ன? தூக்கம். மேல் வீட்டில் மத்தளமாம், கீழ் வீட்டில் நாட்டியமாம். அவர்கள் யார்? இடி, மழை. காட்டிலே பச்சை, கடையிலே கருப்பு, வீட்டிலே சிவப்பு. அவர்கள் யார்? மரம், கரி, நெருப்பு. சின்ன பையனை பிடித்தேன், மஞ்சள் சட்டையை கிழித்தேன், வாய்க்குள் போட்டு அடைத்தேன், வயிற்றுக்குள்ளே சேர்த்தேன். அது என்ன? வாழைப்பழம். எந்த விலங்கோட நிழல் இது? சொல்லுங்க பார்க்கலாம்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
நாலாவது இடத்துல இருக்கிற ஒட்டகச்சிவிங்கியோட நிழல் தான் இது. ஆடச் சொல்லி சட்டையை போடுவார், ஆடும் முன்பே சட்டையை கழட்டி விடுவார். அது என்ன? பம்பரம். ஒரே குளத்தில் ஒரே மீன், வெளியே எட்டி பார்த்தாலும் வேறு குளம் போகாது. அது என்ன? நாக்கு. அம்பலத்தில் ஆடுகிற அழகிய பெண்ணுக்கு அங்கமெல்லாம் தங்கக் கண்ணாடி. அது என்ன?
மயில். சின்ன பையனும் சின்ன பெண்ணும் சேர்ந்து கட்டிய மாலை, அதை சிக்கில்லாமல் அவிழ்ப்பவர்க்கு சென்னை பட்டினம் பாதி. அது என்ன? தூக்கணாங்குருவி கூடு. கால் உண்டு நடக்க மாட்டான், முதுகு உண்டு வளைக்க மாட்டான், கையுண்டு மடக்க மாட்டான். அவன் யார்? நாற்காலி. சலவையில் வெளுக்காத வெள்ளை, குயவன் பண்ணாத பாண்டம், மழை பெய்யாத தண்ணீர். அது என்ன? தேங்காய். கள்ளனுக்கு காவல், காற்றுக்கு தோழன். அவன் யார்? ஜன்னல். காசியிலிருந்து கல்கத்தா வரை ஆடாமல் அசையாமல் போகிறது. அது என்ன? தண்டவாளம். இந்த படத்தை நல்லா பார்த்து நினைவுல ஏத்திக்கங்க. எந்த இடத்துல எந்த வாகனம் இருக்குன்னு இப்ப சரியா சொல்ல போறீங்க. ஜீப் எங்க இருந்தது?
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
8வது இடத்துல தான் இருந்தது. பார்த்தால் மலை, பல்பட்டால் தண்ணீர்தான். அது என்ன? பனிக்கட்டி. முள்வேலியும் தாண்டி மூங்கில் வேலியும் தாண்டி உள்ளே சென்று பார்த்தால் ஒளிந்திருப்பான் சின்ன பையன். அவன் யார்?
பலாசுளை. கொக்கு நிற்க நிற்க குளம் வற்ற வற்ற, அது என்ன? விளக்கும் திரியும். அப்பா வீட்டு குதிரை அற்புதமான குதிரை, காதை பிடித்தால் வாயால் கடிக்கும், அது என்ன? கத்திரிக்கோல். வேகமாய் செல்பவர்க்கு விழுந்த கைக்குட்டையை எடுக்க நேரமில்லை, அது என்ன? பறவையின் இறகு. கருப்பு கோட்டு போட்டிருப்பார், கழற்றி கீழே வைக்க மாட்டார். விருந்து சாப்பாடு என்றாலோ விழுந்தடித்து ஓடி வருவார். அவர் யார்? காகம். 10 பிள்ளைகள், அவர்கள் தலைக்கு பின்னே தொப்பி உண்டு. யார் அவர்கள்? கை விரல்களில் உள்ள நகங்கள். என் பெயரை கேட்பவர் அநேகர், என்னை போட்டு மிதிப்பவரும் அநேகர். ஆனால் நான் யார் பெயரையும் கேட்பதும் இல்லை, எவரையும் போட்டு மிதிப்பதும் இல்லை. நான் யார்? தெரு. பல்லை பிடித்து அழுத்தினால் பதறி பதறி நான் அழுவேன். நான் யார்? ஹார்மோனியம் அல்லது பியானோ. வயலில் கதிர் விளையும், கையால் பறிக்க மாட்டேன், கத்திரியால் வெட்டுவேன். அது என்ன?
தலைமுடி. முண்டாசு கட்டின சின்ன பையன் வீட்டுச் சுவற்றில் மோதினான், வெளிச்சம் போட்டு மாய்ந்தான். அவன் யார்? தீக்குச்சி. விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விடுகதைய உங்க நண்பர்கள்கிட்டயும் சொல்லி மகிழுங்க. இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை Subscribe பண்ணுங்க.
எங்களை பின்ட்ரெஸ்டில் பின்தொடருங்க. அப்புறம் ஃபேஸ்புக்லேயும் பின்தொடருங்க.